ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறாவது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் பிரபந்தத்தின் முதல் பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். உடலே ஆன்மா என்ற பற்றினை போக்கியது தொடக்கமாக திருவடிகளோடு தொடர்பு கொண்டது வரையிலும் எம்பெருமான் தமக்கு காட்டிக் கொடுத்த உதவிகளை திருமங்கையாழ்வார் வரிசையாக பேசுகிறார் இந்த பாட்டிலே. பாசுரத்தை பார்க்கலாம். மின்னுருவாய் முன்னுருவில் வேதம் நான்காய், மின்னுருவாய் முன்னுருவில் வேதம் நான்காய், விளக்கொளியாய் முளைத்தெழுந்த திங்கள் தானாய், பின்னுருவாய் முன்னுருவில் பிணி மூப்பு இல்லா பிறப்பிலியாய், இறப்பதற்கே எண்ணாது எண்ணும் பொன்னுருவாய் மணி மணு மணி உருவில் பூதம் ஐந்தாய், புனலுருவாய் அனல் உருவில் திகழும் சோதி, தன்னுருவாய் என்னுருவில் நின்ற எந்தை தளிர்புரையும் திருவடி என் தலைமேலவே என்கிறார். மின்னுருவாய் முன்னுருவில் வேதம் நான்காய், விளக்கொளியாய் முளைத்தெழுந்த திங்கள் தானாய், பின்னுருவாய் முன்னுருவில் பிணிமூப்பு இல்லா பிறப்பிலியாய், இறப்பதற்கே எண்ணாது எண்ணும் பொன்னுருவாய் மணி உருவில் பூதமைந்தாய், புனல் உருவாய் அனலுருவில் திகழும் சோதி, தன்னுருவாய் என்னுருவில் நின்ற எந்தை தளிர்புரையும் திருவடிமேல் திருவடி என் தலைமேலவே. இந்த பாசுரத்திற்கான பதவுரை பார்க்கலாம். முன்னுருவில் முன்னே உள்ள கண்ணால் காணத்தக்க பொருள்களில், நம்மால் நம் முன்னா இருக்கக்கூடிய கண்களால் காணத்தக்க பொருள்களில், மின்னுருவாய் மின்னின் மின்னலை போன்ற தன்மையை அறிவித்தவனாய் மின்னுருவாய், வேதம் நான்காய் நான்கு வேதங்களையும் அளித்தவனாய், விளக்கு ஒளியாய் விளக்கொளி இருளை நீக்குவது போலே அறியாமை ஆகிய இருளை போக்கி உண்மையினை வெளிப்படுத்தியவனாய், முளைத்து மலையிலே தோன்றி எழுந்த வானில் புறப்பட்ட திங்கள் தானாய் சந்திரனாக இன்பம் கொடுப்பவனாய், பின் உரு ஆய் பின்னான உண்மை பொருளாய் அறிவில்லா பொருள்களுக்கு மேலாய் பின்னே அறியப்படும் அறிவுடை பொருளாய், இருபத்தி நான்கு தத்துவங்களுக்கு பிற்பட்ட தத்துவமாய், முன்னுருவில் முன்கூறிய அறிவில்லா பொருள்களில் உள்ள பிணிமூப்பு இல்லா நோயும் கிழத்தனமும் இல்லாத பிறப்பு இல்லியாய் பிறப்பும் இல்லாத அறிவுடைய ஆன்மாவை ஆள்பவனாய், இறப்பதற்கே இறப்பதற்கு ஒப்பான கைவல்யம் என்னும் பேற்றினையே எண்ணாது ஜீவாத்மாவுக்கு கொடுக்க எண்ணாதவனாய், எண்ணும் பொன் உருவாய் எப்போதும் நினைத்து கொண்டே இருக்கத்தக்க பொன்னின் தன்மையை உடையவனாய், மணி உருவில் ரத்தினம் போன்ற திருமேனியில் பூதம் ஐந்து ஆய் கலப்பற்ற சத்துவ பண்பினையுடைய ஐந்து பூதங்களுமாய், புனலுருவாய் அனைவரும் முகந்து பருகும்படியான தண்ணீர் போலே யாவருக்கும் அணுகத்தக்கவனாய், அனல் அனல் உருவில் திகழும் நெருப்பு போல ஒருவருக்கும் அணுக முடியாத வடிவோடு திகழ்பவனாய், ஜோதி தன் உரு ஆய் ஒளியுடைய பொருள்களுக்கெல்லாம் ஒளியினை அளிப்பவனாய், ஜோதி தன் உருவாய் என்னுருவில் நின்ற என்னுடைய உடலில் நின்றவனாய், எந்தை எனக்கு தலைவனாகிய இறைவனுடைய தளிர் புரையும் திரு திருவடி தளிரை போன்ற எம்பெருமானுடைய திருவடிகள் என் தலை மேலே என் தலையிலே அலங்காரமாய் வீற்றிருக்கின்றன. ஏ என்பது ஆச்சரியத்தை குறிக்கக்கூடிய ஆச்சரிய குறிப்பு. பாசுரத்திற்கான பொருள், முன்னே கண்ணில் காணப்பட்ட உலகமும் முன்னே கண்ணில் காணப்படுவனவான உலகமும் உலகில் உள்ள பொருள்களும் மின்னலை போல் நிலையற்றன என்பதை முதலில் பெருமான் எனக்கு வெளிப்படுத்தி அருளினான். உயிர்கள் உய்வதற்கு நான்கு வேதங்களையும் தந்தருளி விளக்கொளி இருளை போக்குவது போலே அறிவின்மையாகிய இருளை போக்கி தன்னுடைய சொரூபத்தை தெரி தெரிய காட்டினான் எம்பெருமான். மலை உச்சியில் தோன்றும் சந்திரனைப் போலே ஆனந்தத்தை அளிக்கக்கூடிய ஞானத்தை எனக்கு கொடுத்தான். காதால் கேட்பது, மனனம் செய்வது, மனதில் ஊன்றச் செய்வது, நேரில் காண்பது இவற்றை அளிப்பவனாய் இருபத்தைந்தாவது தத்துவமான ஆத்மாவை எனக்கு காட்டிக் கொடுத்தான் எம்பெருமான். முன்னே தோன்றுவதான உலக வாழ்க்கையில் காணும் துன்பம், நோய், கிழத்தனம் இவை இல்லாததாய் பிறப்பில்லாத ஆத்மாவுக்கு தலைவனாய் மரணத்தின் பின் கைவல்யத்தை அடியார்க்கு கொடுக்க எண்ணாதவனாய் விளங்குபவன் இந்த பெருமானாவான். அன்றியும் மனனம் செய்வதற்கு ஏற்றதாய் பொன்னின் இயல்பை உடையவனாவான் அவன். மணியின் இயல்புடையவனாய் வடிவில் சோதிமயமானவன் அவன். நிலம், நீர், தீ, விசும்பு, காற்று எனும் ஐம்பூதங்களில் உறைபவனுமானான். அல்லது பரமேட்டி, புமான், விஸ்வம், நிவிருத்தம், சர்வம் என்ற அப்ராகிருதமான பஞ்ச உபனிஷத்துக்களாலான திருமேனியை உடையவனாவான். தண்ணீர் போலே அன்பர்க்கு சுலபன், நெருப்பு போலே மற்றவர்களுக்கு கிட்ட ஒண்ணாத வடிவுடையவன், தானே சோதிமயமானவன், என் உடலில் நிற்பவன், எனக்கு சுவாமி. இத்தகைய பெருமானுடைய திருவடித்தாமரைகள் என் தலைக்கு அலங்காரமாய் உள்ளன.
இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையை பார்க்கலாம். முன்னுருவில் மின் உரு மென் உரு முன்னுருவில் மின்னுருவாய். கண்ணால் கண்ட பொருள்களில் மின்னலுடைய தன்மையை எம்பெருமான் விளக்கினான். கண்முன்னே பிரத்யட்சமாக காணப்படுகின்ற பொருள்கள் எல்லாம் முன் உரு எனப்படுகின்றன. அப்பொருள்களில் மின்னின் மின்னலின் நிலைமையை போன்ற தன்மையுடையன அவையெல்லாம் என்னும் உணர்வை பிறப்பித்தவன் எம்பெருமான் என்கிறார். மின்னின் நிலையில மண்ணுயிர் ஆக்கைகள் என்று நம்மாழ்வார் கூறுகிறபடியே உலகப் பொருள்கள் எல்லாம் நிலை நிற்க மாட்டாதவை என்று அறிவித்தான் அவன். ஜீத்மா ஜீவாத்மாவுக்கு உடல் சம்பந்தம் இரண்டு வகையான காரணங்களால் உண்டாகிறது. புண்ணிய பாப ரூப கர்மங்கள் காரணமாகவும் எம்பெருமானது அருளின் காரணமாகவும் கர்மம் காரணமாகவும் இந்த உலக பந்தம் உண்டான அளவில் ஜீவாத்ம பரமாத்மாக்களுடைய தன்மையினை மறைக்கும். தன்னிடமுள்ள நிலையாமையையும் சுவையின்மையையும் மறைத்து நிலையுடையது சுவையுடையது என்னும் அறிவினை பிறப்பிக்கும். இறைவனருளால் சம்சார பந்தம் வந்து ஒட்டும் போது இந்த மூலப்பிரகிருதி தன்னிடத்திலும் தன்னை சார்ந்த பொருள்களிலும் நிலையாமையினையும் சுவையின்மையினையும் வெளிப்படுத்த கடவதுமாய் ஆத்ம பரமாத்மாக்களின் தன்மையினை வெளிப்படுத்த கடவதுமாயிருக்கும். இப்போது ஆழ்வாருக்கு இந்த உடலின் தொடர்பு இறைவன் இரக்கம் அவருடைய அருள் காரணமாக ஏற்பட்டதனால் பிரகிருதியிலும் அதனை சார்ந்தவற்றிலும் நிலையாமை வெளிப்பட அவை விடத்தக்கவை என்னும் அறிவும் உண்டாயிற்று என்பதை இது குறிக்கிறது. வேதம் நான்காய் உடலே ஆத்மா என்றும், பொறிகளே இந்திரியங்களே ஆத்மா என்றும், மனதே உள்ளமே ஆத்மா என்றும், பிராணனே உயிரே ஆத்மா என்றும், புத்தியே ஆத்மா என்றும் கொள்வாருடைய கொள்கைகளை தள்ளி அவற்றை புறந்தள்ளி அகம் நான் என்று அறியப்படுவதற்கு இலக்கான பொருளே ஆத்மா என்றும் அவன் நித்தியன் என்றும் அது தெரிந்து உண்மையான அறிவு பிறப்பதற்கு சாஸ்திரங்களின் உதவி தேவைப்படுவதாலே சாஸ்திரங்களில் தலையான வேதங்களை அவன் அருளினான் என்கிறார். இந்த வேதம் நான்காய் என்றது நான்கு வேதங்களினாலும் விளக்கப்படுபவன் என்னும் கருத்தினால் அல்ல, நான்கு வேதங்களையும் கொடுத்தருளினவன் அவன் என்ற கருத்தினால் என்று சொல்லலாம் என்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. ஆக மின்னுருவாய் முன்னுருவில் வேதம் நான்காய் என்பதற்கு தேறின கருத்து என்ன? ஆத்மாவை காட்டிலும் வேறுபட்ட அசேதன அறிவற்ற பொருள்களின் நிலையாமையை நிலையாமை என்னும் புத்தியை பிறப்பித்தவனும் அப்படி அல்லாத ஆத்ம வஸ்துவின் உண்மை நிலையை தெரிந்து கொள்வதற்கு உறுப்பாக சாஸ்திரங்களை தந்தருளினவனும் எம்பெருமான் என்கிறார்.
விளக்கொளியாய் சாஸ்திரங்களை கொடுத்தருளின மாத்திரத்தில் என்னாகும்? அவற்றால் இருள் அறியாமை நீங்கி பொருள் அறிவு பிறந்தால் அல்லவோ பயன் உண்டாகும். அப்படி அஞ்ஞானத்தை அகற்றி நல்ல ஞானத்தை உண்டாக்கி ஆத்மாவின் தன்மையை, அதாவது சொரூபத்தை பிரகாசிக்கச் செய்து அருளினவன் என்கிறது விளக்கொளியாய் என்பதால். விளக்கொளியின் தன்மை போன்ற தன்மையை உடைத்ததாகையாலே சாஸ்திர ஞானத்தை விளக்கொளி என்கிறது. விளக்கானது இருளை போக்கி பொருள்களை விளங்கச் செய்வது போலே அகையிருளை நோக்கி போக்கி ஆன்மாவின் தன்மையை சுரூபத்தை பிரகாசிப்பிக்க செய்வதாயிருப்பதல்லவோ சாஸ்திர ஞானம். இப்படிப்பட்ட சாஸ்திர ஞானத்தை உண்டாக்கி அருளினவன் எம்பெருமான். எம்பெருமான் அருள் இல்லாவிட்டால் உண்மையான சாஸ்திரார்த்த ஞானம் உண்டாக மாட்டாது என்பதை உணரலாம். முளைத்தெழுந்த திங்கள் தானாய் மலை உச்சியிலே தோன்றி ஆகாயத்திலே கிளம்பின சந்திரனைப் போலே மகிழ்ச்சிகரமான ஞானத்தை கொடுத்தருளினவன் என்கிறார். முன்னர் விளை விளக்கொளியாய் என்ற இடத்திலும் இந்த அர்த்தத்தை தானே சொன்னார். மீண்டும் ஏன் இங்கு சொல்கிறார் என்றால், எம்பெருமான் பற்றிய ஞான ஞானங்கள் பல வகைப்படும். ஸ்ரோதவ்ய, மந்தவ்ய, நிதித்தியாசித்விய, திரஷ்ட திரஷ்டவ்ய. எம்பெருமானை ஸ்ரோதத்ய, ஸ்ரோதவ்ய, ஸ்ரோத ஸ்ரோதம் என்றால் கேட்பது, காதால் கேட்டு உணர்வது என்று பொருள். ஸ்ரோதவ்ய காதால் கேட்டு உணர்வது, நெஞ்சால் ஊன்ற மனனம் செய்து கொள்வது, உபாசனம் செய்து உணர்வது, கண்ணார கண்டு உணர்வது என்று இப்படிப்பட்ட ஞானங்களுக்குள் சிரவண ஞானம் காதால் கேட்டுணர்தல் பெற்றமை மாத்திரம் விளக்கொளியாய் என்றதனால் சொல்லப்பட்டது. தர்சன ஞானங்களை பிறப்பித்தமை இங்கு சொல்லப்படுகிறது என்று காணலாம். விளக்கினால் உண்டாகும் வெளிச்சத்தை காட்டிலும் முளைத்தெழுந்த திங்களினால் உண்டாகும் வெளிச்சம் அதிக ஆனந்த ரூபமாக ஆனந்தமயமாக இருப்பது போலே காதால் கேட்டுணரும் ஞானத்தை காட்டிலும் மனன நிதித்தியான யாசன தர்சனங்களால் உண்டாகும் ஞானம் மிக்க ஒளி உடையதாய் இருக்குமாதலால் விளக்கொளியாய் என்பதனால் சிரவண ஸ்ரவா சிராவண காதால் கேட்டறியும் ஞானத்தை சொல்லிற்று என்றும், முளைத்தெழுந்த திங்கள்தானாய் என்பதால் மற்ற ஞானங்களை சொல்லிற்று என்றும் பகுத்துரைத்தல் மிகவும் பொருந்தும். இதிலும் முளைத்து என்றதனால் மனன திசையும், எழுந்த என்றதனால் நிதித்தியாசன உள்ளத்தில் ஊன்ற வைத்தல் திசையும், அல்லது தியான திசையும், திங்கள் தானாய் என்றதனால் சாட்சாத்கார காட்சி திசையும் சொல்லப்பட்டன என்பதையும் உணரலாம். சிரவணம் என்றால் கேட்டல், மனனம் நினைத்தல், நிதித்தியாசனம் உள்ளத்தில் ஊன்ற வைத்தல், தர்சனம் காட்சி பார்த்தல். எம்பெருமானை பற்றி கேட்க வேண்டும், அதை மனதிலே மனனம் செய்ய வேண்டும், அதை உள்ளத்திலே ஊன்ற வைக்க வேண்டும், அவனை கண்டு கழிக்க வேண்டும். அதுதான் இந்த நான்கும் சொல்லுவது. பின்னுருவாய் முன்னுருவில் பிணி மூப்பில்லா பிறப்பிலியாய், இவை அனைத்திலும் ஜீவாத்மாவை சொல்லுவதாய், இவை அனைத்தும் ஜீவாத்மாவை சொல்லுவதாய் சாமான அதிகரணத்தாலே இப்படிப்பட்ட ஜீவாத்மாவுக்கு நியாமகன் எம்பெருமான் என்பதாயிற்று. பொங்கு ஐம்புலனும் பொறி ஐந்தும் கர்மேந்திரியம் ஐம்பூதம் இங்கு இவ்வுயிரேய் பிரகிருதி மானாங்கார மனங்களே என்று திருவாய்மொழியிலே சொல்லப்பட்டபடி இருபத்தி நான்காகிய தத்துவங்களுக்கு பிற்பட்டவனாய் இருபத்தைந்தாம் தத்துவமாக சொல்லப்பட்டவனான ஜீவாத்மாவை பின்னுருவாய் என்பதால் சொல்லுகிறது. முன்னுருவில் பிணிமூப்பில்லா பிறப்பிலியாய் என்பதும் அந்த ஜீவாத்மாவையே சொல்லுகிறது. கண்ணால் காணப்படுகின்ற உலகப் பொருள்களை முன்னுரு என்கிறது. அந்த பொருள்களுக்கு உண்டாகும் பிணியும் மூப்பும் பிறப்பும் ஜீவாத்மாவை தொடமாட்டாதாகையாலே முன்னுருவில் பிணிமூப்பில்லா பிறப்பிலி என்று ஜீவாத்மாவை சொல்லுகிறார். ஆத்மாவை இந்த பிணி, மூப்பு, பிறப்பு, இறப்பு இவையெல்லாம் தொடாதல்லவா? அதனால் தான் பிணி மூப்பு இல்லா இற பிறப்பிலி, பிறப்பே இல்லாதவன் இது அந்த ஆத்மா என்பது சொல்லுகிறது. ஆக பின்னுருவாயும் முன்னுருவில் பிணி மூப்பு இல்லா பிறப்பிலியாயும் இருக்கக்கூடிய ஜீவாத்மாவை சொல்லி ஆய் என்ற சாமானதிகரண்யத்தாலே அப்படிப்பட்ட ஜீவாத்மாவை நிர்வகிப்பவன் எம்பெருமான் என்கிறார். இறப்பதற்கே எண்ணாது, இறப்பது என்பது மரணம். எம்பெருமான் ஆழ்வாருடைய ஆத்மா இறப்பதற்கு எண்ணாதவன். இங்கு ஆத்மாவின் தன்மையுடன் தொடர்புடைய இறப்பை கூறுகிறார். அதாவது கைவல்ய மோட்சம், இறைவனை நினைக்காமல் தன்னையே தன் ஆத்மாவையே சுமை சுவைத்து கொண்டிருக்கக்கூடிய நிலை கைவல்யம், கைவல்ய மோட்சம் எனப்படும். உடல் ரீதியான மரணம் ஆத்மாவுக்கு இல்லையாயினும் மீண்டும் இந்த உலகத்துக்கு வருதல் என்பதில்லாத கைவல்ய நிலையை அந்தரங்கமான அடியாருக்கு கொடுக்க நெஞ்சிலும் நினைக்காதவன் எம்பெருமான் என்கிறார். இதனால் இயற்கையிலேயே இன்ப வடிவனான ஆத்மா தன்னைத்தானே சுவைக்கும் தன்மையதான தனித்த பேராக கருதப்பட்ட புருஷார்த்தமாய் மீட்சி இல்லாததான கைவல்யத்தை இறப்பு என்னலாமோ என்றால், உடலானது ஆத்மாவின் பிரிவை அடைந்தால் அது மரணமாக உலகில் விவரிக்கப்படுகிறதல்லவா? அதுவும் இதுவும் அப்படியே. நேரான ஆத்மாவாகிய இறைவனின் பிரிவாலே மரணமாகலாம்.
மரணமடைந்த உடல் அழிவது போலே இந்த ஆத்மா அழிவதில்லையே. அப்படி இருக்க கைவல்யத்தை மரணம் இறப்பு, கைவல்ய மரணம் இறப்பு என்று சொல்லலாமா? ஆத்மா வடிவின் தன்மைக்கேற்க பரமாத்ம அனுபவம் இல்லாமையாலே கை கல் கைவல்யத்தை மரணம் என்று சொல்லலாம். ஏனென்றால் கைவல்ய அந்த இடத்திலே அனுபவத்திலே பரமாத்மாவின் அனுபவம் இல்லை, எம்பெருமானை நினைக்கப் போவதில்லை. தன்னையே அந்த ஆத்மாவையே நினைத்து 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 இன்புற்று கொண்டிருப்பதுதான் அந்த கைவல்ய நிலை. அதனாலே பரமாத்ம அனுபவம் இல்லாத காரணத்தினாலே கைவல்யத்தையும் மரணம் என்று சொல்லலாம் என்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. மிருதோ தரித்திர புருஷக, ஏழையான மனிதன் இறந்தவனே என்பது போல இதனை எடுத்துக்கொள்ள, உதாரணத்திற்கு அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக இறப்பதற்கே எண்ணாது என்றதனால் கைவல்ய மோட்சத்தை புருஷார்த்தமாக வேண்டுபவர்களுக்கு கொடுக்க வல்லவனான எம்பெருமான் இப்போது என்னை இந்த படுகொலியிலே வீழ்த்த நினைக்க மாட்டான் என்பதாகும். இப்படிப்பட்ட உபகாரத்திற்கு மேலே தன்னுடைய ஸ்வரூப ரூப குணங்களை தனித்தன்மையோடு கூடிய தன்னையும் திருமேனியையும் பண்புகளையும் காட்டி அருளினான் என்கிறார் எண்ணும் பொன்னுருவாய் என்று. மிக்க இனிமையாலே ஒரு நொடிப்பொழுதும் விட முடியாமல் எப்போதும் சிந்திக்க உரியதும் பொன்போலே விரும்பத்தக்கதுமான திவ்ய சொரூபத்தை உடையவன் என்கிறார். மணி உருவில் பூதம் ஐந்தாய், மணியின் இயல்பினையுடைய முதற்காரணமான ஐம்பூதங்களாய் இங்கு பூதம் ஐந்து என்று சொல்வது பஞ்சோபனிஷத்துக்களை. பரமேஷ்டி புமான் விஸ்வ நிவ்ருத சர்வ ஏகஹி என்கிறபடியே பஞ்சோபனிஷத்தை வடிவாக உடைத்தாயிருக்கும் எம்பெருமானுடைய திவ்யமங்கள விக்கிரகம். அதைத்தான் இங்கே பூதம் ஐந்து பூதம் ஐந்தாய் என்று சொல்கிறார். எம்பெருமானுடைய திருமேனி மட்டுமல்ல, வைகுந்தம் முழுவதற்கும் பஞ்சோபனிஷத்துக்கள் உபாதானமாயிருக்கும் என்று பாஞ்சராத்திர சாஸ்திரம் கூறுகிறது. அடுத்து மணி உருவில் பூதமைந்தாய் என்பதற்கு மற்றும் ஒரு வகையாகவும் பொருள் சொல்வார்கள். மணி வடிவனதான தூய கலப்பற்ற சத்துவ பண்பாலான பொருள்களிலும் இருக்க கடவன், முக்குணங்கள் நிறைந்த பிரகிருதியின் விளைவாய பொருள்களிலும் இருக்க கடவன் என்றும் பொருள் கொள்வர். தனக்கு அசாதாரணமான மணி உருவிலும் எழுந்தருளியிருப்பவனாய் பிராகிருதமான ஐம்பூதங்களிலும் எழுந்தருளியிருப்பவன் எம்பெருமான். புனல் உரு ஆய், இப்படிப்பட்ட எம்பெருமானுடைய எளிமையை சொல்கிறது புனல் உருவாய் என்று. வசிஷ்டன் என்றும் சண்டாளன் என்றும் வேற்றுமை இல்லாமல் ஒரு துறையிலே படிந்து ஆடுவதற்குரிய தண்ணீர் போலே அனைவருக்கும் ஒரு தன்மைப்பட எளியவனாய் இருப்பவன் என்கிறார்.
இப்படி அனைவருக்கும் எளியனானால் எந்த பகைவனால் எந்த வேளையில் என்ன கேடு விளைகிறதோ என்று அஞ்சி இருக்க வேண்டாதபடி அடையாதவர்களுக்கு நெருப்பு போலே அணுக முடியாதவனாயிருப்பவன் என்கிறார். அனலுருவில் திகழும் என்று. எம்பெருமான் நெருப்பாக இருக்கிறான். யாரும் அவனை நெரு அதாவது அவனை சரணடைந்து புகுவர்களை தவிர அடையாதவர்களுக்கு அவன் நெருப்பாயிருக்கிறான், அணுக இயலாதவனாயிருக்கிறான். அதனாலே அவனுக்கு யாரும் எந்த துன்பமும் இழைக்க முடியாது. அடைந்தவர்க்கு புனலுருவினன், அடையாதவர்க்கு அனலுருவினன் என்கிறார். சோதிதன் உருவாய், நாட்டில் ஒளிப்பொருள்கள் என்று விளங்கும் அக்னி, சந்திரன், சூரியன் முதலானவர்களுக்கும் முதல முதலானவர்களுக்கும் தன்னுடைய சம்பந்தத்தாலே ஒளி உண்டாகும்படி பரஞ்சோதியாயிருப்பவன் எம்பெருமான். அவற்றுக்கெல்லாம் அந்தர்யாமியாயிருப்பவன் எம்பெருமான். என் உருவில் நின்ற என்னுடைய ஆத்மாவில் நிற்பதும் தனக்கு குற்றமாயிருப்பதால் எனக்கும் ஹேயமான எனக்கும் விடத்தக்கதான என்னுடைய உடலிலே வந்து நின்றான் அவன் என்கிறார். முன்னர் இந்த ஆழ்வார் மடல் எடுத்ததாலே எம்பெருமான் தன்னுடைய பெருமைக்கு இழிவு விளைந்திடும் என்று அஞ்சி ஓடி வந்து இவருடைய உடலிலே பொருந்தி வாழப் பெற்றான் போலும். தளிர் பொறையும் திருவடி என் தலைமேலே. இப்படிப்பட்ட எம்பெருமானுடைய தளிர் போன்ற திருவடிகள் என் தலைக்கு அலங்காரமாய் கிர கிடக்கிறபடியை பாரீர் என்கிறார். தளிர்புறையும் திருவடி என் தலைமேலே. ஆக பிரகிருதி அதிலிருந்து தோன்றிய உலகப் பொருள்களின் நிலையாமையை விளக்கியது போதாதா? கைவல்யத்தில் தன் ஆன்மாவையே நுகர்ந்து கொண்டிருத்தலில் போகாதபடி நோக்கின அளவு போதாதா? அதற்கும் மேலே தான் தனது தானான தனித்தன்மையையும் தன்னை விளக்கும் திருமேனியையும் காட்டித் தந்தது போதாதோ? அதற்கும் மேலே எனக்கும் விழத்தக்க எனக்கும் வேண்டாததான இந்த உடலிலே புகுந்து நிற்கிறானே, அதற்கும் மேலே தன்னுடைய திருவடிகளை என் தலையோடு பொருந்த வை வைக்கிறானே என்று தமக்கு அவன் செய்த உதவியின் வரிசைகளைக் கண்டு ஆழ்வார் வியந்தவராகிறார். ஆக இப்பாட்டால் மூன்று உண்மை பொருள்களின் சித் அசித் ஈஸ்வரன் ஆகிய மூன்று உண்மை பொருள்களின் முடிவான தன்மையையும், அவை மூன்றும் பேறு ஆனாலும் அவற்றில் எம்பெருமானே தன் தன்மைக்குரிய தலையாய பேறு, அல்லாதவை தாழ்ந்த பேறு என்பதும், அந்த தலையாய பேரான இறைவனுடைய தனித்தன்மை, ஈஸ்வரனுடைய அனுபவம், திருமேனி பண்பு இவற்றினுடைய சிறப்பு ஆகியவற்றை இறைவன் அடியார்களுக்கு காட்டும்போது தன்னுடைய அதாவது இறைவனின் பேராக காட்டுதலும் சொல்லப்பட்டன என்று அற்புதமாக உரை செய்திருக்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை இந்த பாசுரத்திற்கு. மிக அற்புதமான ஒரு பாசுரம், அற்புதமான, அதைவிட அற்புதமான உரை என்று சொல்லலாம். எது சிறந்தது என்று சொல்ல முடியாத அளவுக்கு அமைந்திருக்கிறது. பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அண்மை அன்வயிக்கலாம்.
முன்னுருவில் மின்னுருவாய் முன்னுருவில் வேதம் நான்காய் விளக்கொளியாய் முளைத்தெழுந்த திங்கள்தானாய் பின்னுருவாய் முன்னுருவில் பிணிமூப்பு இல்லா பிறப்பிலியாய் இறப்பதற்கே எண்ணாது எண்ணும் பொன்னுருவாய் மணி உருவில் பூதமைந்தாய் புனலுருவாய் அனலுருவில் திகழும் சோதி தன்னுருவாய் என்னுருவில் நின்ற எந்தை தளிர்புரையும் திருவடி என் தலைமேலவே. மின்னுருவாய் முன்னுருவில் வேதம் நான்காய் விளக்கொளியாய் முளைத்தெழுந்த திங்கள்தானாய் பின்னுருவாய் முன்னுருவில் பிணிமூப்பில்லா பிறப்பிலியாய் இறப்பதற்கே எண்ணாது எண்ணும் பொன்னுருவாய் மணி உருவில் பூதம் ஐந்தாய் புனலுருவாய் அனலுருவில் திகழும் சோதி தன்னுருவாய் என்னுருவில் நின்ற எந்தை தளிர்புரையும் திருவடி என் தலைமேலவே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பாசுர அனுபவத்துடன் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரை பெருமன்னர் பரம காருணிகர் ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.